இங்க வாழ்ற மக்களை எப்படா சான்ஸ் கிடைக்கும் இந்த நரகத்திலிருந்து தப்பிச்சு ஓடிரலான்னு நினைக்கிற நார்த் கொரியாக்கு எவனாச்சும் டூர் போவானா?
அங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
அமெரிக்கால இருந்து நார்த் கொரியாவுக்கு டூர் பண்ண ஓட்டோ வாம்பியருங்கிற இருபது வயசு பையன் தங்கியிருந்த ஹோட்டல்ல ரெஸ்ட்ரிக்டட் ஃப்ளோருக்கு போய் அவங்க சுப்ரீம் லீடருடைய போஸ்டரை கிழிச்சு திருடிட்டான்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி அவன் கையில ஒரு பேப்பரை கொடுத்து இதை படிச்சினா நாங்க மன்னிச்சிடறோன்னு கோர்ட்ல சொல்றாங்க.
I entirely beg you, people and government of the D P R Korea, for your forgiveness.
அவன் மன்னிப்பு கேட்டும் பதினஞ்சு வருஷம் ஹார்ட் லேபர் பிரிசன் பனிஷ்மெண்ட் கொடுத்து சரியா ஒரு வருஷம் கழிச்சு பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் ஜெயில இருந்து அவர் அமெரிக்காவுக்கு திருப்பி கூட்டிட்டு போறப்ப அவருடைய நிலைமை, அவரை என்னென்ன கொடுமை பண்ணியிருந்தாங்கன்னா வெளிக்காயங்கள் கொஞ்சம் கூட இல்லாம டீஃபார்மான கால்கள், எப்பவுமே மூடாத வாய், உடையாம வரிசைகள் மட்டும் மாறி போன கீழ்த்தாடை பற்கள், பாதிக்கு பாதி சைஸ்ல சுருங்கி போன மூளை, இவர் படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம இவரோட பெற்றோர் ஆக்சிஜன் சப்ளையை எடுத்து இவருக்கு விடுதலை.